والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சூரத்துல் ஹதீதுடைய இருபதாவது ஆயத்திலிருந்து يعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتفاخر بينكم. சின்ன ஒரு மீம் ஒன்று இருக்குது அதுல பாருங்க. وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. சூரத்துல் ஹதீதுடைய இருபதாவது இருபத்தி ஓராவது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய வாழ்க்கை என்றால் என்ன? ஏனென்றால் உலகத்தை படைக்காதவர்களெல்லாம் உலகத்தை பற்றி மிக அதிகமாக பேசுறதை இன்று நாம் பார்க்கிறோம். உலகத்தை அவங்க படைக்கவும் இல்லை, உலகத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் உலகத்தை பற்றி பெரிய வியாக்கியானம் செய்வார். உலகம் என்றா இதுதான், வாழ்க்கை என்றா இதுதான். ஆனால் உலகத்தை படைச்ச அல்லாஹ் உலகத்துடைய வாழ்க்கை என்றால் என்ன என்பதை ஐந்து சொற்களில் அல்லாஹ் சுருக்கி விட்டார். எத்தனை சொல்ல சுருக்கிட்டான் அல்லாஹ்? அவ்வளோதான் வாழ்க்கை, வேறொன்றுமல்ல. உலகத்தை படைச்சவனுக்கு தானே தெரியும் உலகம் என்றா என்ன, மற்றவங்களுக்கு தெரியாது. மற்றவர்கள் எல்லாம் கற்பனையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இதுதான் உலகம், இதுதான் உலகம். ஆனால் அல்லாஹ் சொல்றார், யஅலமூ, அறிந்து கொள்ளுங்கள், நல்லா விளங்கி கொள்ளும், நல்லா அறிஞ்சு கொள்ளுங்க. என்ன? அன்னமல் ஹயாத்துத் துன்யா, உலகத்துடைய வாழ்க்கை இருக்குதே, உலக வாழ்க்கை என்றா என்ன? முதலாவது லஇபுன், உலக வாழ்க்கை என்றாலே விளையாட்டு. உலக வாழ்க்கை என்ன? முதலாவது என்ன? லஇபுன், விளையாட்டு. உலக வாழ்க்கை என்றால் முதலாவது விளையாட்டு. சின்ன பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் எப்பயும் விளையாடும், எல்லாத்தையும் வச்சு விளையாடும், அதுதான் துனியா முதலாவது. இரண்டாவது வலஹுன், இரண்டாவது லஹு. லஹு என்றால் வீண், வீணான சில விடயங்கள். வலஹுன் இரண்டாவது லஹு, மனிதனுக்கு தேவையான தேவையில்லாத விடயங்கள்ல மனிதனை ஈடுபடுத்தக்கூடிய விளையாட்டுகளும் வீண் விரயங்களும் லஹு இரண்டாவது.
மூன்றாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஸீனத்துன், ஜீனா அலங்காரம், பெண்களுடையது, சின்ன பிள்ளைகளுடையது விளையாட்டு லைப், வாலிபர்களுடையதுதான் லஹு, பெண்களுடையதுதான் ஜீனா. எல்லாத்தையும் டெக்கரேஷன் பண்றது, அலங்காரம். வஸீனா அலங்காரம், வஸீனா. நாலாவது வதஃபாஹுரும் பைனகும், ஒருவருக்கொருவர் பெருமைப்படுறது. தஃபாஹுர் பேரை வச்சு பெருமை, பேரோட அல்ஹாஜி சேரணும், அல்ஹாஜி சேராட்டி அது அல்ஹாஜ் சேருறது பெருமை. பேரோட சேர்ந்து பின்னால B A, M A, P H D, doctor, engineer, judge, lawyer பட்டங்கள் ஒரு பெருமை. ஜனாசா அறிவித்தல்ல கூட சொல்லணும், அதை சொல்லாட்டி மையத்துக்கும் வரமாட்டாங்க சில நேரம். தஃபாஹுர் அல்லாஹ் சொல்லிட்டானே பெருமை. வதஃபாஹுரும் பைனகும், உங்களுக்கு மத்தியில் பெயர், பரம்பரை, குடும்பம், செல்வத்தை வச்சு பெருமைப்படுறது. ஐந்தாவது வதகாசுர், அதிகரிப்பது. தகாசுர் என்ன? கூட்டுறது. எதை கூட்டுறது? ஃபில் அம்வாலி வல் அவுலாத், செல்வங்களையும் பிள்ளைகளையும் கூட்டுறது. செல்வம் உன்னோட என்னிட்ட காணி கூட, பணம் கூட, செல்வம். அடுத்தது பிள்ளைகள், ஒரு பிள்ளை, ரெண்டு பிள்ளை, மூணு பிள்ளை, நாலு பிள்ளை, அஞ்சு பிள்ளை. இந்த அஞ்சும் தானாம் துனியா. யார் சொல்றா துனியாவை பத்தி? துனியாவை படைச்சவன் சொல்றான். இந்த அஞ்சை தவிர வேறொன்றும் இல்லை. அதுதான் வார்த்தை. யஅலமு அன்னமல் ஹயாத்துத் துன்யா, அறிந்து கொள்ளுங்கள் உலகத்துடைய வாழ்க்கை இருக்குதே, லஈபுன், முதலாவது என்ன? விளையாட்டு. விளையாடுற யார வேலை? சின்ன பிள்ளைகள வேலை. அடுத்தது வலஹுன், லஹு யார வேலை? வாலிபர்கள வேலை. சும்மா மெச்சடிப்பாங்க, கிரவுண்ட்லம்பாங்க, அதும்பாங்க, இதும்பாங்க, நேரத்தை வீணாக்குவாங்க. மூன்றாவது வசீனத்துன், யார வேலை இது? அலங்காரம், பெண்களுடைய வேலை. முகத்தை அலங்கரிப்பாங்க, வீட்டை அலங்கரிப்பாங்க, எல்லாமே ஜீனா. நான்காவது வதஃபாஹுரும் பைனகும், உங்களுக்கு மத்தியில் பெருமடிப்பது. பேரை வச்சு பெருமை, குடும்பத்தை வச்சு பெருமை. ஐந்தாவது வதகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், செல்வம், பிள்ளைகளை அதிகரிப்பது. இந்த ஐந்தும் தான் உலகம். இந்த ஐந்தும் தான் உலகம், வேறொன்றும் அல்ல துன்யா. இதை சொல்லிட்டு அல்லாஹ் உலகத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றார். கமதலி கைஸ், உலகத்துக்கு ஒரு உதாரணம் மழை பெய்யறத போல. ஏனண்டா சூரா ஆல் இம்ரான் மூணாவது சூரா பதினா நாலாவது ஆயத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ. மனிதர்களுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டிருக்குதாம். அல்லாஹ் சொல்ற மனிதருக்கு அலங்கரித்து காட்டப்பட்டிருக்குதாம். என்ன? ஹுப்பு ஷஹவாத், ஆசைகளின் அன்பு. முதல் என்ன ஆசை? மினன் நிசா, பெண்களுடைய ஆசை. பெண்களை விரும்புறது, பெண்களுடைய ஆசை மனிதனுக்கு அப்படியே அலங்கரித்து காட்டப்பட்டிருக்கு. இரண்டாவது வல்பனீன், பிள்ளைகள். வல் கனாதீரில் முகந்தரதி மினல் ذهب வல் ஃபில்லா, தங்கம் வெள்ளி என்றா எல்லாருக்கும் ஆசை தான், ஆசை இல்லாத ஒருத்தரும் இல்லை. தங்கம் வெள்ளி. வல் கைலில் முசவ்வமா, அந்த காலத்துல குதிரை, இப்ப வாகனம், ஒவ்வொரு ஜாதி வாகனங்கள். வல் அனாம், கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம். வல் ஹர்ஸ், வெள்ளாம காணி பூமி, இதெல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا, இதுதான் துனியாவுடைய இன்பம். துனியாவுடைய பெண்டை இதுக்குத்தானே மனிதன் கஷ்டப்படுறார், இதுக்குத்தான் பாடுபடுறார். இதை கூட்டணும், இதை குறைக்கணும், இதற்காக போட்டி போடுறான். அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு இந்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்தில் அழகானவைகள் இருக்கு. உலகத்தில் லயிச்சிராத, உலகத்துக்காக மனிதர்கள் எல்லாரும் போற போக்க நீ பைத்திராத அல்லாஹ் சொல்ற. இது ஏமாற்றம், இது ஏமாற்றம். படைச்சவன் சொல்றார். இந்த துனியாவுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல மூணு இடத்த உதாரணம் சொல்றார்.
உலகத்துடைய வாழ்க்கைக்கு அல்லாஹ் குர்ஆன்ல எத்தனை இடத்த உதாரணம் சொல்றார்? மூணு இடத்தை சொல்ற உதாரணமும் அல்லாஹ் எங்கட வெள்ளாம இருக்குது வயல், இதை போலதான். வயல் எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல நல்ல பச்சையா இருக்கும், ஆரம்பத்துல நல்ல அப்படியே காலம் போக போக என்ன செய்யும்? மஞ்சள் ஆயிரும். அது பிறகு என்ன செஞ்சிருவோம்? அப்படியே வைக்கோல். இதை பார்த்து சந்தோஷப்படையணுமா? வெள்ளாமையை பார்த்து ஒருவன் சரி இன்ஷா அல்லாஹ் ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு வெள்ளாமை இப்படி இருக்கும், அறுபது வருஷத்துக்கு வயல் இப்படி இருக்கும்னு சந்தோஷப்படையலுமா? அது மூணு மாசம் தான். கூடினா எவ்வளோ? நாலு மாசம். நல்ல பச்சை பசுமையாக இருக்குது வெள்ளாமை. ரோட்டால போறீங்க வயல் நாலு மாசத்துல பச்சையாக இருந்தது மஞ்சளாக மாறுது, அப்படியே வைக்கோலாக மாறி ஊத்த குப்பையாக மாறுது. அதுதானே வெள்ளாமை. அதே போலதான் நாம் அல்லாஹ் துனியாவை பத்தி சொல்ற. எப்படி சொல்றான்னு பாருங்க. கமதலி கைஸ், மழை பெய்யுது. கைஸ் என்ன? மழையை போல. மழை பெஞ்சதோட அஜபல் குஃபார நபாத்து. இந்த இடத்துல குஃபாரண்டா வெள்ளாம செய்யற விவசாயி, காஃபிர் அல்ல. இந்த இடத்துல குஃபார்னா யாரு? விவசாயி இருக்கிறாரே. விவசாயிக்கு அந்த வெள்ளாமையை பார்த்து சந்தோஷம், நல்ல சந்தோஷம், நல்ல வெள்ளாமை வந்துட்டே அப்படின்னு சந்தோஷப்படுறார். என்ன நடக்குதுண்டா? சும்ம யஹீஜு, பச்சையாக இருந்த வெள்ளாம அப்படியே காயுது. இப்ப சும்ம யஹீஜு, பச்சையாக இருந்ததற்கு பிறகு அப்படியே காயுது. ஃபதராஹு முஸ்ஃபர்ரா, நீ அதை மஞ்சளித்ததாக பார்க்கிறாய். முஸ்ஃபர்ரான்னா என்ன? மஞ்சள் ஆயிடுது. அப்ப பச்சையாக இருந்த வெள்ளாம கொஞ்ச நாள் என்ன செய்து அப்படியே மஞ்சளாக மாறுது. அதற்கு பிறகு சும்ம யகூனு ஹுதாமா, அப்படியே ஊத்தையாக மாறுது. அப்படி என்ன செய்யுது? இதுதான் உலகம் சகோதரர்களே, இவ்வளவுதான் துன்யா. இதே உதாரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சூரா யூனுஸ், சூரா கஹ்ஃப், சூரா கஹ்ஃப்ல நாற்பத்தி அஞ்சாவது ஆயத்தில் அல்லாஹ் وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا كَمَاءٍ أَنزَلْنَاهُ مِنَ السَّمَاءِ فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ فَأَصْبَحَ هَشِيمًا تَذْرُوهُ الرِّيَاحُ وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا.
அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் எழுபது வருஷம் எண்பது வருடம். கொஞ்சம் பேர் முன்னுக்கு போய்த்தாங்களா வாழ்ந்து முடிஞ்சு, எங்கட அப்பா மாரெல்லாம் வாழ்ந்து முடிஞ்சு. இப்ப நாங்க கொஞ்சம் பேர் உலகத்துல வாழ்ந்துட்டு சொல்றோம், வாழ்க்கைடா என்னன்னு தெரியுமா? ஆ உளவியல் காரனை கூட்டிட்டு வாங்க, சைக்காலஜி காரனை கூட்டிட்டு வாங்க, அவன் சொல்றான் வாழ்க்கைண்டா இது, வாழ்க்கைண்டா இது என்று முழு மனித சமூகத்துக்கும் பொய்ய சொல்றான். எதை சொல்றான்? அல்லாஹ் சொன்னது மட்டும்தான் உண்மை. யார் சொன்னது உண்மை? ஆ மாஸ்டர் சொல்றார், வாழ்க்கைண்டா என்னன்னு தெரியுமா? வாழ்க்கை என்று சொல்றது நீ சொல்றது பொய். யார் சொன்னது உண்மை? அல்லாஹ் சொன்னது உண்மை. வாகனத்தை செஞ்சவன் சொல்றார், இந்த வாகனம் மூணு வருஷம்தான் ஓடும். எத்தனை வருடம் ஓடும்? மூணு வருஷம் தான் இந்த வாகனம் ஓடும். நாலாவது வருடம் இந்த வாகனத்தை வித்திரு. வாங்கினவர் சொல்றார், இல்ல பத்து வருஷம் ஓடும். யார சொல்லு சரியாகும்? யார சொல்லு சரியாகும்? பில்டிங்கை கட்டின இன்ஜினியர் சொல்றார், இந்த கட்டிடம் அஞ்சு வருடத்துக்கு தான் சரி. வீட்டுக்காரன் சொல்றான், இல்ல பத்து வருஷம் வீடு இருக்கு. யார சொல்லு நடக்கும்? இன்ஜினியர் தான். அவருக்கு தானே தெரியும் கட்டியது. வாகனத்தை செஞ்சவனுக்கு தானே தெரியும். சகோதரர்களே, உலகமெல்லாம் சேர்ந்து பேசுது. உலகமண்டா என்னன்னு தெரியுமா? உலகமண்டா அது, உலகமண்டா இது. ஆனா யார் சொல்றது நடக்கும்? அல்லாஹ் சொல்றது. உலகம் என்பது அஞ்சுதான், இவ்வளவுதான். அப்படியே வெள்ளாம பச்சை பசுமையாக இருக்குது, அப்படியே மஞ்சள் ஆகுது, அப்படியே ஊத்தையாகுது. அல்லாஹ் சூரா கஹஃபுடைய நாற்பத்தைந்தாவது ஆயத்து அல்லாஹ் சொல்றார், وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا كَمَا. இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் வானத்திலிருந்து இறங்கும் தண்ணீரை போல. فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ, அப்படியே பூமியோட சேருது. فَأَصْبَحَ هَشِيمًا تَذْرُوهُ الرِّيَاحُ, பச்சை பசுமையாக இருந்தது அப்படியே ஊத்தையாக மாறுது. இவ்வளவு.